இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. கோஆப்டெக்ஸில் பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். ராமநாதபுரத்தில் கோஆப்டெக்ஸ் நிறுவனம் சார்பில் தீபாவளி பண்டிகைக்கான 30% சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்க விழாவில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் கலோன் துவக்கி வைத்து முதல் விற்பனை உடைகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினார். அவர் தெரிவிக்கையில், கைத்தறி ரகங்களில் விற்பனையை அதிகரிக்க தமிழக அரசு ஆண்டுதோறும் பண்டிகை காலங்களில் 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கி வருகிறது. அக்டோபர் 31 தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டு, பருத்தி, கைத்தறி ரகங்களுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. உடல்நலம், சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பருத்தி ஆடைகள், காஞ்சிபுரம், ஆரணி, சேலம், திருப்புவனம் பட்டுச் சேலைகள், கோவை மென்பட்டு சேலைகள், பட்டு வேஷ்டிகள், கைத்தறி சுங்குடி சேலைகள், காஞ்சி, செட்டிநாடு, கோவை, சேலம், பரமக்குடி, திண்டுக்கல், அருப்புக்கோட்டை காட்டன் சேலைகள் புதிய வடிவில் ஏராளம் தருவிக்கப்பட்டுள்ளன. ஆடவர்களுக்கான காட்டன் சட்டை ரகங்கள், பருத்தி சட்டைகள், லுங்கிகள், வேஷ்டிகள், மகளிருக்கான சுடிதார் ரகங்கள், நைட்டிகள், குர்தீஸ்கள் தருவிக்கப்பட்டுள்ளது. கோஆப்டெக்ஸில் மாதாந்திர சேமிப்பு திட்டம் நடைமுறையில் உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இலக்கை காட்டிலும் அதிக அளவு விற்பனை செய்து சாதனை படைத்தது. நடப்பாண்டில் நிர்ணயித்துள்ள விற்பனை இலக்கு ரூபாய் 72 லட்சத்திற்கும் அதிகமாக விற்பனை செய்து நெசவாளர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பொதுமக்கள், அரசு துறை, தனியார் நிறுவன பணியாளர்கள் ஒத்துழைப்பு அளித்து உறுதுணையாக இருக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மண்டல மேலாளர் கூடுதல் பொறுப்பு செந்தில்வேல், மேலாளர் பாண்டியம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
இது கோயம்புத்தூர். ஆமாம் ஆமாம், இந்தாங்க வாங்கி அக்காவுக்கு கொடுங்க. ஏமாத்தாம. கோயம்புத்தூர் ஏரியா ஷாப்பிங் சார்.
நமக்கு நல்ல சேல்ஸ் இருக்கா?
ஆ
முதல் விற்பனை வாங்குறீங்க. Thank you.
பார்த்து பார்த்து.
அப்படியே.
வச்சுட்டேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.